ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். இன்றைக்கி நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி. இன்றைக்கி காலையிலே சமைக்கிற வேலை இல்லையா? ரெகுலராக ஈவினிங் டைமில் வாக்கிங் போகிற நல்ல பழக்கத்தை நான் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே சமைக்கிற வேலை இல்லை அப்படிங்கிறதுக்காக காலையிலே வாக்கிங் போயிட்டேன். போயிட்டு வர்ற வழியில் நல்ல மழை பெஞ்சிருந்ததுனால தலை தலைன்னு சூப்பராக ரெண்டு மூலிகை இருந்துச்சு. முடக்கற்றானும் முசு முசுக்கையும் தான். நான் வாக்கிங் போகிறப்ப எங்கே என்ன மூலிகை இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட கேட்டு பறிச்சிடுவேன். ரோட்டு ஓரங்கள் இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே நான் பிச்சிட்டு வந்துடுவேன். இந்த முடக்கத்தான் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நம்மளுக்கு மூட்டு வலி வர ஆரம்பிச்சிரும். நடக்கும்போது ஒரு மாதிரி மூட்டுலேருந்து ஒரு சவுண்டு வரும். அப்போ நம்ம இந்த முடக்கத்தானை எடுத்துகிட்டு வந்து ஜூஸாக கூட குடிக்கலாம். மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு மிளகு ஜீரகம் சேர்த்துட்டு தேன் கலந்து குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி மிளகு ஜீரகம் சேர்த்து அரைச்சிட்டு தோசையாக கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு முசு முசுக்கையும் முடக்கத்தானையும் சேர்த்து மிளகு ஜீரகம் சேர்த்து அரைச்சிட்டு தோசையாக தான் ஊற்றிருக்கேன். இது சளிக்கும் நல்லது. முசு முசுக்கை வந்து சளிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மூலிகை. முடக்கத்தான் வந்து மூட்டு வலிக்கு, அது பேரே முடக்கு அற்றான் தான். நம்ம காலில் உள்ள முடக்க சுத்தமாக சரி பண்ணிடும். வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மூலிகைகளை சேர்த்துட்டு வாங்க. இன்றைக்கி எல்லார் வீடுகள்லையுமே சண்டே ஸ்பெஷல் நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். மற்ற நாட்களில் கண்டிப்பாக இந்த மாதிரி மூலிகைகளை சேர்த்துட்டு வாங்க. எப்போதும் மருந்து மாத்திரைகளையும் சேர்த்துக்காமல் இந்த மாதிரி மூலிகைகளையும் சேர்த்துக்கணும். கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஒரு வரப்பிரசாதம் தான் மூலிகை. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.